வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான அப்டேட் ஒன்று தான் பார்க்க இருக்கின்றோம். என்ன அப்படின்னா, சூப்பர் ஸ்டார் இப்போது வேட்டையன் படத்தில் நடித்து முடித்து விட்டார். ஜெய்பீம் ஞானவேல் இயக்கத்தில் லைக்கா பிரமாண்டமாக தயாரித்திருக்கும் இந்த படம் அக்டோபர் பத்தாம் தேதி வெளிவருகின்றது. இதில் சூப்பர் ஸ்டாருடன் இணைந்து அமிதாப் பச்சன், பகத் பாசில், ராணா டகுபதி, மஞ்சு வாரியர் என பல பிரபலங்கள் நடித்துள்ளனர். அதனாலேயே இந்த படத்துக்கான ரசிகர்கள் மரண வெயிட்டிங்கில் இருக்கின்றனர். இதனையடுத்து தலைவர் லோகேஷ் இயக்கத்தில் சன் பிக்சர்ஸ் தயாரிப்புல கூலி படத்தில் நடிக்க உள்ளார். ஏற்கனவே இதன் டைட்டில் டீசர் வெளியாகி வரவேற்பை பெற்றது. அதிலும் ரஜினி முடிச்சிடலாமா என சொன்ன அந்த டயலாக் வேறு லெவலில் இருந்தது. அதனைத் தொடர்ந்து படத்தின் அப்டேட்டை ரசிகர்கள் கேட்ட வண்ணம் இருந்தனர். ஆனால் ஸ்கிரிப்ட் வேலைகள் இருந்ததால் சிறிது காலம் எடுத்துக்கொண்ட லோகேஷ் தற்போது தலைவருக்கு ஆக்ஷன் சொல்ல தயாராகிவிட்டார். அதன்படி இப்போது அவர் தலைவருக்கு லுக்ஸ் டெஸ்ட் செய்த போட்டோவை வெளியிட்டு ஜூலை மாதத்திலிருந்து ஷூட்டிங் தொடங்கும் என அறிவித்துள்ளார். இதை ரஜினி ரசிகர்கள் ஆரவாரமாக கொண்டாடி வருகின்றனர். மேலும் அந்த போட்டோவில் ரஜினி கழுத்தில் ருத்ராட்சம், கண்ணில் கூலிங் கிளாஸ், கருப்பு உடை என படு ஸ்டைலாக அமர்ந்திருக்கிறார். கிட்டத்தட்ட காலா படத்தில் பார்த்தது போன்ற தோற்றத்தில் உள்ளார். அவரை லோகேஷ் செல்போன்ல போட்டோ எடுக்கிறார். அந்த புகைப்படம் தான் தற்போது வெளியாகியுள்ளது. பார்ப்பதற்கு கியூட்டாக இருக்கும் இந்த போட்டோவை ரசிகர்கள் அதிவேகமாக ஷேர் செய்து வருகின்றனர். ஏற்கனவே ஜெயிலர் மூலம் பெறும் வெற்றியை ருசித்த சன் பிக்சர்ஸ் இப்போது வந்து ரஜினி கூட்டணியில் மீண்டும் இணைந்திருக்கின்றனர். எப்படியும் இந்த கூட்டணி ஆயிரம் கோடியை வசூலித்து விடும் என இப்போதே கணிப்புகள் வர ஆரம்பித்து விட்டது. யாரெல்லாம் இந்த லுக் போஸ்டர் பார்த்தீங்க? ஸோ இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.